சிறுகதை போட்டியில் கலந்துக்கிறவங்கள சிறந்த சிறுகதைக்கு 5000 ரூபாய் பரிசு. 5000 ரூபாய் அன்னைக்கு பரிசுனா 3 பவுனுக்கு இணையானது. இன்னைக்கு 3 பவுன்னா 1.5 லட்சம் ரூபா. 1.5 லட்சம் ரூபா சிறுகதை போட்டிக்கு யாரும் இன்னைக்கு கொடுக்கறது இல்லை. நல்லாவே பார்த்துக்குங்க எங்கே வேணாம். ஆனால் அன்னைக்கு 5000 ரூபா பரிசு. 5000 ரூபா பரிசுக்காக நாங்கள் எல்லாம் எழுதணும். எத்தனை பேர் தெரியுங்களா? அனைவருக்கும் வணக்கம். அரங்கமே காலியாக இருக்கு, இன்னும் ஒரு அமர்வு இருக்கு. கடைசி நேரம், அது ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படிங்கும்போது இந்த சூழல் வரும்னு எனக்கு தெரியும். ஆனாலும் ஒரு 50 பேர் உட்கார்ந்துருக்கிறீங்க, அவங்களுக்காக முழுமையாக நல்லா பேசணுங்கிறதுலையும் ஒரு அக்கறை இருக்கத்தான் செய்யுது. ஒரு பத்திரிகையாளரின் பார்வையில் சமூகம் அப்படிங்கிற தலைப்பு தான் முதல்ல அவங்க சொல்லியிருந்தாங்க. நானாக தான் பத்திரிகையாளரின் பார்வையில் சமகால படைப்பிலக்கியம்னு மாற்றினேன். படைப்பிலக்கியத்துக்கும் பத்திரிகையாளருக்கும் பத்திரிகைகளுக்கும் என்ன சம்பந்தம்? எங்கேயோ போயிட்டோம். நவீனம்னு இப்போ பேசுனாங்க. பேசும்போது அந்த விஷயத்தை அந்த தம்பி கேட்டபோது எனக்கு ஒரு பதில் சொல்ல தோணுச்சு ஸ்ரீராமுக்கு முன்னாடி. வட்டார இலக்கியம்தான் நவீனம் என்பது 1981 எழுத வந்த எனக்கு தெரியவில்லை. இவனுக்கொசரம் அப்படின்னு ஒரு வார்த்தையை காக்கி ட்ரெஸ்ன்னு ஒரு கதையில அகில இந்திய வானொலியில ஒளிபரப்பியிருந்தாங்க. அது 21 நிமிஷம் டெலிகாஸ்ட், இது பிராட்காஸ்ட் ஆச்சு. அப்பெல்லாம் டெலிவிஷன் வரல. என்னுடைய கதை முதல் கதை. 3 காரைக்குடிக்காரங்க, கம்பன் தமிழ் வளர்த்த இடம், அந்த காரைக்குடியிலிருந்து வந்த 3 பேர் ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. அது என்னப்பா இவனுக்கொசரம்னு ஒரு வார்த்தை. இவனுக்கொசரம்னா என்ன? கொசரம் அப்படின்னா என்ன? அதாங்க இவனுக்காக அப்படின்னு. அது இவனுக்காகன்னு பொதுமொழியில் சொல்லிட்டு போக வேண்டியதான். அது எதுக்கு இவனுக்கொசரம்? பாருங்க, அந்த கதையோடைய ஆரம்பமே காலையிலும் சூரியன் வெண்புறவிகளில் புறப்பட்ட பொழுது நான் லுங்கியை கட்டிக்கொண்டு தலைவார ஆரம்பித்தேன். இப்படித்தான் கதை ஆரம்பிக்கு. பாருங்க, காலையிலம் சூரியன் வெண்புறவிகளில் புறப்பட்ட பொழுது. சுத்த தமிழ் வந்துருச்சு. உள்ளுக்குள்ள அம்மா பேசும்போது இவனுக்கொசரம் நான் எங்கெங்கெல்லாம் அலைஞ்சு திரிகிறேன் அப்படின்னு வரும். கோயம்புத்தூர்ல சூலூர் கணேஷ் தான் அந்த கதையை அன்னைக்கு வாசிச்சார். அந்த காலகட்டத்தில் 10 நிமிஷம் மட்டும்தான் ஆல் இண்டியா ரேடியோவில் அலோவ் பண்ணுவாங்க இளைய பாரதத்தில். என்னுடைய கதை முதன் முறையாக 23 நிமிஷம் ஒளிபரப்பாச்சு. ஒரு வார்த்தை கூட வெட்டலை. அதுக்கு என்ன காரணம் இன்னைக்கு வரைக்கும் விளங்கலை. ஆனால் இந்த இவனுக்கொசரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சரியா யாரோ ஒருத்தர் எனக்கு வந்து தூண்டி விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு நவீன இலக்கியவாதிகள்ல முதல் இடத்துக்கு நான் வந்திருக்கலாம்.
இன்னைக்கு நவீனம் அப்படிங்கிறதா விஷ்ணுபுரமா இருக்குது. இன்னைக்கு நவீனம் தான் அது வெண்முரசா இருக்குது. இன்னைக்கு நவீனம் தான் மாதொரு பாகனா இருக்கு. இது எல்லாம் புரியறதுக்கு எனக்கு 42 43 வருஷம் ஆயிருக்குது. சரி, விஷயத்துக்கு வந்துடலாம். பத்திரிகையாளரின் பார்வையில் படைப்பிலக்கியம், படைப்பிலக்கியவாதிகள், படைப்பிலக்கியவாதிகள்னு வச்சிருங்க, அதுதான் சரியானதாக இருக்கும். பாருங்க, 2K கிட்ஸுக்காக தான் நம்ம பேச வந்தோம். 2K kids பாதி பேர் காணாமல் போயிட்டாங்க. நம்ம தோழர் கரிச்சி ராமசாமி ஐயா வந்திருக்காரு. அவர் இந்த காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தவர், பேராசிரியர், அந்த சங்க தமிழ்நாடு அளவில் தலைவராக இருந்தவர். அவர் என்னோட ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாக இருக்கார். அதில் தான் அவர் அறிமுகமானார். அவர் என் பேச்சை கேட்கறதுக்கு வந்திருக்காரு. நம்ம நண்பர் செந்திலெல்லாம் வந்திருக்காங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வம். அது இந்த ஃபேஸ்புக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ இணைக்கும் போது நான் வந்து 2K கிட்ஸுக்காக பேச வந்திருக்கேன். ஆனால் 1960 கிட்ஸ் நான். இந்த வருஷம் 60 வயசு எனக்கு. 60s எப்படி இருந்தது அப்படின்னா, அன்னைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், குமுதம், ராணி, கல்கி, விகடன். குமுதமெல்லாம் படித்தா அவனாட்ட கெட்ட பையன் யாருமே கிடையாது. குமுதம் படித்தா கெட்டு போவான். குமுதத்தில் ஜெயராஜ் ஓவியம் பார்த்தா அவன் கெட்ட பையன். வாத்தியார் டீச்சர் கல்கி குமுதம் கையில் வச்சிருந்தாங்கன்னா இந்த வாத்தியார் பிள்ளைங்களுக்கு பாடம் கற்பிச்ச மாதிரி தான், இவன் உருப்பட்ட மாதிரி தான் இந்த வாத்தியார்களுக்கு சம்பளம் கொடுக்கறத வேஸ்ட்டுன்னு திட்டுவாங்க. அட, நம்ம போய் ஒரு லைப்ரரியில் ஒரு புத்தகம் எடுக்கணும்னு தேடணும்னா குமுதம் கையில் கிடைக்காது. 4 குமுதம் லைப்ரரியில் இருக்கலாம். இப்போ லைப்ரரியன் எல்லாம் இன்னைக்கு வந்து குமுதம், கல்கண்டு, ஆனந்தவிகடன் எல்லாமே வாங்கி போட்டிருக்காங்க. படிக்கிறதுக்கு தாள் இல்லை. அன்னைக்கு குமுதம் வந்து ஒரு வார காலத்துக்கு லைப்ரரியில் நீங்கள் போய் 50 பேர் 100 பேர் இருக்கிற இடத்துல எடுக்க முடியாது. அவ்வளோ பேர் அதை கை வச்சோன்னா 4 பேர் டபக்குன்னு வந்து எடுப்பாங்க. அது ரக்கு ரக்கா கிழிஞ்சிரும். 6.75 லட்சம் பிரதிங்க எஸ்ஏபி நடத்தும் போது குமுதம், கல்கி முதன் முறையா கல்கியுடைய பொன்னியின் செல்வன் எழுதுறார். அந்த பொன்னியின் செல்வன் எழுதும் போது 40,000 பிரதிகள் காப்பீஸ். பகீரதன் அதை ஆசிரியர் அப்ப நடத்தும் போது அவர் சொல்றார், துணை ஆசிரியர் இருக்கும்போது எவ்வளவு காப்பின்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்றாரு, ரொம்ப சாதா 40,000 காப்பீஸ். அப்ப எஸ்ஏபி குமுதம் ஆசிரியர் கேட்குறாரு, 40,000 உங்க காப்பி எவ்வளோ போகுது? 25,000ன்னு சொல்றாரு. 25,000 விட டாப் கிளாஸ்ல 40,000 காப்பி கல்கி இருக்குது. கல்கி குமுதம் பத்திரிகையுடைய ஆசிரியர் எஸ்ஏபி அண்ணாமலை. 25,000 காப்பி அப்படியே மேலே ஏறுது. ஏறி 6.75 லட்சம் கொண்டு வர்றாரு. 1980s 6.75 லட்சம் கிராஸ் பண்ணுது, 7 லட்சம் எட்டுது. அப்போ கோயம்புத்தூர்ல ஒரு மாவட்ட சிறுகதை போட்டி நடத்துறாங்க. இதை பிரதோஷ் ராஜ்குமார் வந்திருந்தார், அவரெல்லாம் அதில் கலந்துருக்கார்.
அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு சிறுகதை எழுதுறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 2 சிறுகதை எழுதியிருக்கணும். அந்த 2 சிறுகதை ஏதாவது ஒரு பத்திரிகையில் அச்சில் வந்திருக்கணும். அந்த அச்சில் வந்த கதைகளை வந்து ஜெராக்ஸ் பிரதி, அதாவது காப்பி எடுத்து அனுப்பிச்சா அதுக்கப்புறம் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அவங்க மட்டும்தான் போட்டியில் கலந்துக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு ஹாலில் ஒரு பரீட்சை மாதிரி நடக்கும். அதில் எழுதுகிற சிறுகதை போட்டியில் கலந்துக்கிறவங்கள சிறந்த சிறுகதைக்கு 5000 ரூபாய் பரிசு. 5000 ரூபாய் அன்னைக்கு பரிசுனா 3 பவுனுக்கு இணையானது. இன்னைக்கு 3 பவுன்னா 1.5 லட்சம் ரூபா. 1.5 லட்சம் ரூபா சிறுகதை போட்டிக்கு யாரும் இன்னைக்கு கொடுக்கறது இல்லை. நல்லாவே பார்த்துக்குங்க எங்கே வேணாம். ஆனால் அன்னைக்கு 5000 ரூபா பரிசு. 5000 ரூபா பரிசுக்காக நாங்கள் எல்லாம் எழுதணும். எத்தனை பேர் தெரியுங்களா? விண்ணப்பம் 2 சிறுகதை எழுதி பிரசுரமான எழுத்தாளர்கள் மட்டும் 1000 பேருக்கு மேலே குமுதம் ஆபீஸுக்கு விண்ணப்பம் போயிருக்கு. 1000 பேருங்க, 1992 93 நினைக்கிறேன். 1000 பேர்ல சிறந்தவங்க. இது தமிழ்நாட்டிலேயே வேற எங்கேயுமே இல்லையா. அப்ப பால்யூ வந்தவர் சொன்னார், பால்யூ தான் அதுக்கு நடுவர். இந்த போட்டி அறிவிச்ச உடனே எஸ்ஏபி இறந்துடுறாரு. இறந்த பின்னாடி அந்த போட்டி தள்ளி வைக்கப்படுது. தள்ளி வைக்கப்பட்ட பின்னாடி எஸ்ஏபிக்கு பதிலாக பால்யூ வர்றாரு. பால்யூ சொன்ன தகவல் அது. தமிழ்நாட்டிலேயே மதுரை, திண்டுக்கல், திருச்சி எல்லா மாவட்டம் எங்கெங்கேயோ நடக்குது. எங்கேயுமே இல்லாத அளவு கோயம்புத்தூர்ல 1000 எழுத்தாளர்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க. அதுல 100 பேர்த்த செலக்ட் பண்ணி 102 பேர் பரீட்சை மாதிரி உட்கார்ந்து எழுதுனாங்க. அதுல 2 பேர் செலக்ட் ஆனாங்க. ஒன்று கோயம்புத்தூர்ல சூசன், இன்னொருத்தர் நீலகிரிக்காரர். அன்னைக்கு எழுத்தாளர் ஒரு குமுதம் பத்திரிகை திறந்தீங்கன்னா 3 கதை 4 கதை இருக்கு. ஒரு பக்க கதை 10 கதை வந்த கதையெல்லாம் இருக்கு. கல்கியில குறைஞ்சபட்சம் 3 கதை இருக்கும். 3 கதையும் 4 பக்கம் 5 பக்கம் 4 பக்கம் 3 பக்கம் அப்படி இருக்கும். சாவி புத்தகம் எடுத்தீங்கன்னா சாவியில எங்க பிரிச்சு கடைசி வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னாலும் சாவியில கடைசி பக்கம் திருப்பி திரும்ப வந்தீங்கன்னா எல்லாமே படிச்சிருப்பீங்க. துணுக்கு முதற்கொண்டு, சிரிப்பு துணுக்கு முதற்கொண்டு, தகவல் துணுக்கு முதற்கொண்டு, சிறுகதை முதற்கொண்டு, கட்டுரைகள் முதற்கொண்டு, அட்டப்படம் முதற்கொண்டு அத்தனையும் தெளிவாக படிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு சாவியை அற்புதமாக தயாரித்து கொடுத்த சா விஸ்வநாதன் ஒரு எழுத்தாளர். கல்கிங்கிற ஒரு பத்திரிகை, கல்கி கிருஷ்ணமூர்த்தி இன்னைக்கு பொன்னியின் செல்வன் படத்தை எடுத்து பெருசா பெரிய அளவில் கோடிகளில் விற்பனையாச்சு. போன வருஷத்துல டாப் 1 அதுதான் அப்படிங்கிறாங்க. அந்த பொன்னியின் செல்வனை எழுதினவர் எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி. குமுதம் பத்திரிகையை நடத்தின அன்னைக்கு குமுதம் பத்திரிகையை நடத்தி 6.75 லட்சம் பிரதி கொண்டுட்டு வர வச்ச ஒரு மகா அனுபான் அவர் வந்து யாருன்னா எஸ்ஏபி அண்ணாமலை. எஸ்ஏபி அண்ணாமலை தனியாக சாதிக்கலத. ராக்கி ரங்கராஜன், ஜாரா சுந்தரேசன், எத்தனை பேர் பாருங்க. அதை விட முக்கியம், இப்போ தம்பி கேட்டார், அருமையான கேள்வி, எப்படிங்க கதை எழுதுறது, எப்படித்தான் கதை எழுதுகிறார்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு ராக்கி ரங்கராஜன். அவர் தான் அதுக்கு முன்னோடி, எழுத்துக்கு வந்து முன்னோடி. அதை படித்து எழுத்தாளர் ஆனவங்க மட்டும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு 500 பேர் இருப்பாங்க. அதில் ராஜேஷ்குமார் முக்கியமானவர். சாதாரணமாக நினைச்சிடாதீங்க, எழுத்தாளர்கள் வந்து பத்திரிகையில் ஆளுமைகளாக இருந்த காலம் எல்லாமே பத்திரிகைகள் ஓஹோன்னு இருந்திருக்கு. அது ரொம்ப முக்கியமானது. ஆனந்த விகடன் ஆசிரியர் எஸ் பாலசுப்ரமணியம் ஒரு எழுத்தாளர், நாவலாசிரியர். சேவற்கொடியோங்கிற பேர்ல அவர் கதை எழுதிட்டு இருக்கார், நாவல் எழுதியிருக்கார். அப்படிப்பட்டவர் வாசன் கூப்பிடுறார், நீ இன்னையிலிருந்து நிர்வாகத்தை பார்த்துக்க, அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு கண்டிஷன், கதை எழுதக்கூடாது அப்படின்னார். ஏன்னா கதை எழுதுனீன்னா உனக்கு வரக்கூடிய கதையெல்லாம் உல்டா பண்ணி நீ கதை எழுதணும்னு தோணும், மற்ற படைப்பாளிகளோட மனசு நோகும். அடுத்தது உனக்குள்ள ஒரு ஈகோ இடிக்கும், இதெல்லாம் ஒரு கதையா நம்ம கதை போடுவோன்னு. நீ முதல்ல கதை எழுதக்கூடாது, நாவல் எழுதக்கூடாது, நாவல் எழுதுறவங்கள கதை எழுதுறவங்கள நீ உருவாக்கணும் அப்படின்னார். அன்னைக்கு நிறுத்தினவர் எஸ் பாலசுப்ரமணியம். அவரோட கைப்பட்டு வந்தவர் தான் ஜெயகாந்தன். எஸ் பாலசுப்ரமணியம் இல்லைன்னா ஜெயகாந்தன் இல்லை, மேலாண்மை பொன்னுசாமி கூட இல்லை. மேலாண்மை பொன்னுசாமிக்கு முத்திரை கதைகளா வரிசையா போட்டு அவர் பையனோ பொண்ணோ டாக்டருக்கு படிக்கிற பொண்ணோட கடனை அடைக்க வச்சவர் எஸ் பாலசுப்ரமணியம். அவர் ஒரு எழுத்தாளர். கல்கி கி ராஜேந்திரன், கல்கியுடைய மகன் இவரோட கல்கி கிருஷ்ணமூர்த்தியுடைய மகன் புதல்வர் கி ராஜேந்திரன், அவர் ஒரு எழுத்தாளர். கி ராஜேந்திரனோட மகள், அதாவது கல்கி கிருஷ்ணமூர்த்தியுடைய பேத்தி சீதா ரவி, அவங்களும் ஒரு எழுத்தாளர். எழுத்தாளர்களால் நடந்ததுதான் கல்கி பத்திரிக்கை. அந்த கல்கி பத்திரிக்கை தான் என்னை பத்திரிகையாளன் ஆக்குச்சு. ஒரு பகுதி நேர நிருபராக 1997 என்னை எழுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்க சகோதரர்களே, வரிசையா சாவியை நடத்தினது சா விஸ்வநாதன், குமுதத்தை நடத்தினது எஸ்ஏபி தலைமையில் பல எழுத்தாளர்கள். அதுல எஸ்ஏபி இறந்த பின்னாடி சுஜாதா வர்றார், மாலன் வர்றாரு, பிரியா கல்யாணராம சமீபத்தில் இறந்தார், ரஞ்சன், கிருஷ்ணா டாவின்சி எல்லாமே எழுத்தாளர்கள். ஏ பா ராகவன் எழுத்தாளர், அங்க வந்து ஜங்ஷன் ஆரம்பிச்சார். எழுத்தாளர்கள் இல்லாத பத்திரிகை இல்லை. பாருங்க, இவர் மட்டுமா பத்திரிகை ஆரம்பிச்சவங்க? காந்தி எடுத்துக்குங்க, Navajivan, Young India, Harijan, Indian Opinion, எத்தனை பாருங்க. காந்தியில் ஆரம்பிச்சு இந்த சமூகத்துக்காக பாடுபட்டவங்க, படைப்பிலக்கியவாதிகளாக இருந்தவங்க அத்தனை பேர் பத்திரிகை ஆரம்பிச்சிருக்காங்க. பாரதியார் வரைக்கும். பாரதியார் மட்டும் பாருங்க, Swadesamitran, Chakravarthini, India, Vijaya, Karmayogi, Suryodayam, Dharmam, Balabharata, R Young India, இப்படி இத்தனை பத்திரிகையில பணியாற்றிருக்காரு. அதில் உதவி ஆசிரியர் அவர் நிருபராக தாங்க வாழ்க்கை தொடங்கியிருக்காரு.
இது எல்லாம் ஏன் சொல்றேன்? இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகைகள்ல எத்தனை பேர் வந்து படைப்பிலக்கியவாதிகளாக அங்கே உட்கார்ந்துருக்காங்கன்னு பாருங்க. அக்னிபுத்தன் இருக்கார், கனல் மைந்தன், இவரெல்லாம் எங்களுக்கு ஆகர்ஷ சக்தி அன்னைக்கு. இவர் எத்தனை பத்திரிகைக்கு வானம்பாடி கவிஞர்கள் இவங்க சொல்லிட்டே இருக்காங்க. நான் கேட்குறேன், இந்த வெகுஜன அரங்கங்கள் எல்லாம் அனாதையாக கிடக்குதே, நீங்கள்லாம் யார் வந்தீங்கன்னு கேட்குறேன். ராஜேஷ்குமார் ஒரு தடவை கேட்டேன், ஏன் நீங்கள் வரக்கூடாது? சுஜாதாவுக்கு அப்புறம் ராஜேஷ்குமார் தான் அவங்க கேட்டிருக்காங்க. எனக்கு கோயம்புத்தூரே போதும், எனக்கு படைப்பிலக்கியமே போதுன்ட்டார். ராஜேஷ்குமாருக்கு பின்னாடி வந்தவங்க யார்? தமிழ்வாணன் எடுத்துக்கோங்க. தமிழ்வாணன் இல்லைன்னா மணிமேகலை பிரசுரம் இல்லை, தமிழ்வாணன் இல்லைன்னா நாங்கெல்லாம் இல்லை. தமிழ்வாணனை படிக்காம யாரும் வந்திருக்க முடியாது. இன்னைக்கு வேணா நம்மளுக்கு அது பிற்போக்கா இருக்கலாம். தமிழ்வாணனுக்கு முன்னாடி முல்லை தங்கராசன் ஒரு எழுத்தாளர் இருந்தார். முல்லை தங்கராசன் யாரு? அவருடைய கதைகளை படிச்சா குலுங்கி குலுங்கி சிரிப்போம். இன்னைக்கு அது எங்க? அதை மறுவதிப்பு போட முடியாத அளவுக்கு கூட அது மேல ஏதோ ஒரு வம்பு வழக்கு இருக்கு. ஏ அழ வள்ளியப்பா, நான் ரெண்டாவது மூணாவது படிக்கும்போது எங்க அக்கா உட்கார்ந்து எனக்கு கதை சொல்லியிருக்கிறான் அந்த புத்தகத்தை வச்சுக்கிட்டு, மணிக்கு மணி கிடைத்தது அப்படின்னு சொல்லி. மணிக்கு, அதாவது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு மணி வாங்கணும்னு ஒரு குட்டி பொண்ணு ஆசைப்படுவா. அக்காலும் தம்பி அந்த ஆட்டுக்குட்டிக்கு மணி வாங்குறதுக்கு காசு சேர்த்துவாங்க. ஆனால் அந்த ராஜா இந்த ஆட்டுக்குட்டி, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்தா தன்னுடைய போர்லேயோ அவருடைய கிரீடம் நிலைக்கும்னு ஏதோ ஒரு ஜோசியம் சொன்னதுக்காக அந்த ஆட்டுக்குட்டியை கொல்றதுக்காக சேவகர்கள் அனுப்புவான். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைக்கு அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாற்றி காப்பாற்றி கொண்டுட்டு போய் கொண்டுட்டு போய் காடு காடாக சுற்றி அதை காப்பாற்றும். இதாங்க கதை. கடைசியா இந்த குழந்தைக்கு அது படுற பாடு, அந்த ஆட்டை பலி கொடுக்க கூடாதுன்னு அதை கட்டி அணைச்சு படுத்துற பாட்டில் அந்த அரசன் மயங்கி அந்த ஆட்டுக்குட்டிக்கு மணி கொடுப்பார், பலி கொடுக்க மாட்டார். இந்த கதை எந்த கதை அப்படின்னு தெரியாது எனக்கு. அந்த பொம்மை பார்த்து எங்கள் அக்கா கதை சொன்ன போது அதை எப்போ வாசிப்போன்னு தோணுச்சு. ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ்ல அந்த படக்கதை பார்த்து சொல்லுவாடி. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது வரும்போது அதை எழுத்து கூட்டி கூட்டி படிக்க ஆரம்பித்தேன். ஆறாவது ஏழாவது வரும்போது திரும்ப திரும்ப படிச்சிருக்கேன். வேடிக்கை என்னன்னா 55 56 வயசுல இந்த மணிக்கு மணி கதையை எழுதியவர் யாருன்னு எனக்கு தெரியல. ஃபேஸ்புக்கில் பதிவு போகுது, தோழர்களாக பார்த்துருப்பாங்க. போன பிறகு சொல்றாங்க அழ வள்ளியப்பா எழுதுனது அப்படின்னு. அழ வள்ளியப்பாவோட இலக்கிய வட்டம் இருக்குது. செல்வ கணபதி, கவிஞர் செல்வ கணபதி என்னுடைய நெருக்கமான நண்பர். கேட்கிற அவரு இன்னைக்கு வரைக்கும் தேடுறாரு, மணிக்கு மணி புத்தகம் எங்கே கிடைக்குன்னு. கிடைக்கவே இல்லைங்க. அதுதாங்க என்னை உருவாக்குச்சு. ஒரு படைப்பாளி மட்டும், அதாவது நல்லா தம்பி ஒன்று கேட்டாரு, கதை எங்க அப்பச்சி சொல்ற கதை, எங்க அப்பாரு சொன்ன கதை, எங்க பாட்டி சொன்ன கதை, இந்த கதை என்னோட யூடியூப்ல என்னோட ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வருதே, இதெல்லாம் வந்து எனக்கு சரியா இருக்குமா? அந்த கதை கேட்கறதுக்கு இந்த கதை கேட்கறதுக்கு என்ன வித்தியாசம்? ஒரே வித்தியாசம்தான். இது மெஷின் சொல்லும், அது அப்பச்சி சொல்லுவார். அப்பச்சி எப்படி சொல்லுவார்? மடியில் போட்டுக்குவார். அவர் துப்புட்டி போத்திருப்பார். அவர்கிட்ட வேர்வை கதை கதான்னு இருக்கும், சுருட்டு வாசம் மணக்கும்.
அவர் பாசப்பொருள் சிரிக்க சொல்லுவார், அப்படியே உயிரோட்டமாக இருக்கு, கெக்க பிக்கன்னு சிரிப்பார். அது கூட நாங்களும் சிரிப்போம். அப்புச்சி சொன்ன கதை, அப்பாரு சொன்ன கதை, அப்புச்சி வடிவில் அப்பாரு வடிவில் நம்ம பார்த்ததா கி. ராஜநாராயணன். கி. ராஜநாராயணன் எங்க அப்புச்சியுமே எங்க அப்புச்சிக்கு அப்புச்சி எல்லாம் சொன்ன கதையை எழுத்துல கொண்டு வந்ததுனால அவர் மிகப்பெரிய ஜாம்பவானா, சாகித்ய அகாடமி விருதாளராக இன்னைக்கு தமிழ் சமுதாயமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரிய எழுத்தாளர் ஆகிட்டார். ஆனால் எங்க அப்புச்சிக்கு எழுத தெரியாது, இதுதான் பிரச்சனை. அப்போ ஒரு சுகமான அனுபவம், சுகமான பயணம் எங்கிருந்து கிடைக்குதுன்னா அப்பச்சி கதை சொல்றதுல கிடைக்குது. அதை நம்ம இழந்துட்டோமா? கண்டிப்பாக இழக்கவே இல்லை, இழக்கவே இல்லை. எங்க பேரனுக்கு நான் கதை சொல்லிட்டு இருக்கேன், அவனுக்கு 2.5 வயசு ஆச்சு. உட்கார வச்சு கதை சொன்னா இப்போ நைட் அவன் படுக்க போகும்போது தாத்தா நான் உனக்கு கதை சொல்றேங்க. 2.5 வயசு தாங்க. ஒரு ஊர்ல ஒரு பெரிய காடு, அந்த காட்டுக்குள்ள ஒரு புலி புலி அப்படிமா, அப்புறம் ஒரு சிறுத்தை வந்துச்சா அடிச்சிருச்சு, அதுல ஆதிக்கு குறுக்க போயிட்டான். அப்படியே எங்கிருந்து வந்துச்சு சொன்னது அப்படியே குழந்தைய கேட்ச் பண்ணுதுங்க. கதை சொல்லுவதில் இருக்கக்கூடிய நளினமும் அழகும் வந்துட்டேன். இவ்வளவு படைப்பாளிகளான இத்தனை பேரும் இந்த பத்திரிகைகளுக்கு ஆசிரியர்களாக இருந்திருக்காங்க. நம்ம மக்கள் எல்லாமே கதையில தான் இன்னைக்கு அச்சு பத்திரிகைகள், அச்சு ஊடகம் வந்து உருவாகி 500 வருஷம் ஆச்சுங்கிறாங்க. நம்மளுக்கு வந்து 1800 சொச்சத்தில் தான், 880களில் தான் வந்திருக்கு. ஆனால் அச்சு அசலாக நம்மளுக்கு வந்தது ஒரு கல்கி காலம், குமுதம் காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது பண்டிதர்களுக்கான தமிழாக இருந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தா தகவல் கோர்வையாக இருந்திருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சுதந்திர போராட்ட காலத்தில் சுதந்திர வேள்வியை இங்கே இது நடக்குது. அதாவது தண்டியில் வந்து உப்பு சத்தியாகிரகம் பண்ணுறாரு காந்திஜினா, இங்கே ராஜாஜி வந்து வேதாரண்யத்தில் உப்பு எடுக்கிறாருன்னா இந்த தகவல் பரிமாற்றத்துக்காக பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ அப்படியா வெறுமனே தகவல் பரிமாற்றமா சுதந்திர போராட்டத்தை கிளறதுன்னா நம்மளுடைய கதா காலட்சேபம் முதற்கொண்டு எல்லா கலைகளும் அதற்குள்ளே வந்து அது எழுத்து வடிவிலாகி அது எல்லாமே பத்திரிகைக்குள்ளே வந்திருக்கு. அதைத்தானே நம்ம பத்திரிகைகள் முழுசாக செஞ்சது, அதைத்தானே படைப்பாளிகள் முழுசாக செஞ்சாங்க. அந்த படைப்பாளிகள் வந்து நம்ம கதை சொல்லும் பாணியில் அத்தனை எடுத்து உள்ள நுழைச்சதுனால தான் 7 லட்சம் பிரதிகளை எட்டி பிடிச்சது குமுதம். கதை சொல்லும் பாணி, கதைங்கிறதே குறைய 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 பார்த்தீங்கன்னா அப்படியே அதோட சர்க்குலேஷன் கீழே இறங்குது. இன்னைக்கு குமுதம் எவ்வளோ சர்க்குலேஷன் உங்களுக்கு தெரியுமா? கல்கி எத்தனை சர்க்குலேஷன் தெரியுமா? கல்கி இல்லை, டிஜிட்டல் எடிஷன் ஆயிருச்சு. விகடன் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே லட்சங்களில் போனது, சிங்கிள் டிஜிட் ஆயிரங்கள் ஆயிருச்சு. யாருக்காவது தெரியுமா? தெரியாது. எவ்வளோ பெரிய சோகம். அடுத்தது நம்ம சொல்கிறோம், பத்திரிகைகள் எல்லாம் ஒரு சார்பாக இயங்குது, கவர் வாங்குறான், எப்படி எப்படியோ போகுது, இப்படி தான் வருது. வாங்காம என்ன பண்ணுவான்?
நம்ம நோக்கமே எல்லாமே வியாபார நோக்கம்தான் இருக்குது. கதை சொன்ன அப்பச்சிக்கு வந்து காசு பண்ணணுங்கிற நோக்கம் இருந்ததா? பேரன் உருவாகணுங்கிற நோக்கம் தான் இருந்தது. ஆனா அந்த அப்பச்சிங்கிற இடத்துல நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, ஒவ்வொரு படைப்பிலக்கியவாதிகளும் அந்த இடத்துல தான் இருக்காங்க, அப்பச்சியோட இடத்துல இருக்காங்க, ஒரு சமூகத்தை உருவாக்குற இடத்துல இருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் வந்து எழுத்தாளர்களாக இருந்தாங்க. பத்திரிகை ஆசிரியர்கள் பெரும்பாலும் எழுத்தாளர்களாக இருந்தாங்க. இப்போ எந்த பத்திரிகையிலையாவது எழுத்தாளர் இருக்காங்களா சொல்லுங்க? திருப்பூர் கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், அமுத சுரபி இதழுடைய ஆசிரியர். மாலன் இருக்கார். மாலன் முழு நேர இலக்கியவாதியாக இருக்காரா அரசியல்வாதியாக இருக்காரான்னு நம்மளுக்கு தெரியல. எப்படிப்பட்ட ஒரு இலக்கியவாதி, எப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி, எப்படி அப்படி மாறினார்? பத்திரிக்கை மாத்துச்சா படைப்பிலக்கியம் மாத்துச்சா? அடுத்தது எழுத்தாளர் நம்ம ஓம் சக்தி இந்த பத்திரிகை நடத்திட்டு இருந்த ஒரு சிதம்பரநாதன். சிதம்பரநாதன் ஒரு கவிஞர், அவர் ஒரு எழுத்தாளர். எத்தனை எழுத்தாளர்கள் கதையை போட்டிருப்பார்? இன்னைக்கு வந்திருக்கிறவங்க யாருக்காவது அது கதைனா என்ன வாங்கி போட தெரியுமா? விகடன், குமுதம், குமுதம் நான் எத்தனை எழுத்தாளர்களை வச்சு நடத்துச்சு. கடைசியாக பிரியா கல்யாணராமன் இறந்துட்டார். இன்னைக்கு வரைக்கும் அந்த பத்திரிகையில் நீங்கள் ஆசிரியர் குழுவில் எடுத்து பாருங்க, ஒரு எழுத்தாளர் கூட கிடையாது. சஞ்சீவ்குமார் தொழில்முறை பத்திரிகையாளர், ஜூனியர் விகடனில் மாணவர் நிருபராக வந்தவர். ஹிந்து பத்திரிகையுடைய ஆசிரியர் அசோகன் மாணவ பத்திரிகையாளராக இருந்து ஆசிரியராக வந்தவர். குல சண்முக சுந்தரம் காமதேனு பத்திரிகை, ஹிந்து பத்திரிகை இதில் எல்லாமே இருக்கிறவர், அவரும் மாணவ பத்திரிகையாளராக ஜூவியிலிருந்து வந்தவர். வரிசையா பாருங்க மாணவ பத்திரிகையாளர்கள். மாணவ பத்திரிகையாளருங்கிற கான்செப்ட் உருவாக்குனது சரியா சொல்ல போனா விகடன் பத்திரிகை. அதுக்கு அடுத்தது பார்த்தா நக்கீரன். இன்னும் சில பத்திரிகைகள் எல்லாம் உருவாக்குச்சு. ஆனா பெரும்பாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் 70% மேல விகடன்ல மாணவ பத்திரிகையாளர் ஆனவங்க தான் இருக்காங்க. அவங்க தான் ஆசிரியர், அவங்க தான் நிருபர், அவங்க தான் சிறப்பு செய்தியாளர், இப்படி நிறைய இருக்காங்க. அவங்க எல்லாம் படைப்பிலக்கியவாதியா? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நேரம் கருதி சட்டுன்னு முடிக்கிறேன். ஒரு பத்திரிகையுடைய பொறுப்பாசிரியர், நான் கல்கி, ஹிந்து, அது பேர் என்ன, குமுதம் எல்லாத்துலேயும் வேலை செஞ்சு வந்துட்டேன். ஓம் சக்தி, குங்குமம் எல்லாத்துலேயும் எழுதியிருக்கேன். ஒரு 25 வருஷம் வந்தாச்சு. ஒரு பத்திரிகையுடைய, அது மிக உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையுடைய பொறுப்பாசிரியர் ஒரு கட்டுரை சொல்றேன், VVIPக்கள் விரும்பும் சாப்பாடு இப்படிங்கிறதா டைட்டில். இந்த டைட்டிலுக்கு உகந்த VVIP 6.
சொன்ன கோயம்புத்தூர்ல சிற்பி பாலசுப்ரமணியத்துக்கு விரும்பின ஒரு ஹோட்டலை போய் எடுக்கிறேன், அவரோட பேட்டி எடுக்கிறேன். சிற்பி பாலசுப்ரமணியமா யார் அவர், எப்படி பொறுப்பாசிரியர்? அடுத்தது புவியரசுன்னு ஒருத்தர் இருக்காருங்க, அவரை ஐயோ உங்களோட பெரிய ஆளெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சவங்களா எடுங்கன்னாங்க. அடுத்தது சொன்ன 2 சாகித்ய அகாடமி வாங்கினவர் சிற்பி, 2 சாகித்ய அகாடமி வாங்கினவர் புவியரசு, சாகித்ய அகாடமி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சிற்பி புவியரசு, கமலஹாசனோட 30 வருஷம் சினிமாவில் பயணம் செஞ்சவர். ஒன்று பண்ணல, திரிஷாவை எடுக்கட்டுமா, நயன்தாராவை எடுக்கட்டுமா? அவங்கெல்லாம் கோடம்பாக்கத்தில் இருக்காங்க, எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுத்தா நான் வந்து எடுக்கிறேன். இதுதாங்க ஒரு மிக மிக உச்சபட்சமான ஒரு பத்திரிகை ஆசிரியருடைய இடம். அடுத்தது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் 10 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல 49 எழுத்தாளர்கள் 3 வருஷத்துல புத்தகங்கள் வெளியிட்டதுக்காக அங்கீகரித்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. 49 எழுத்தாளர்கள் கோயம்புத்தூர்ல புத்தக வெளியிட்டு விருது வாங்கி இருக்கிறாங்கிறது பெரிய விஷயம். இந்த பெரிய விஷயத்தை நான் பதிவு பண்றேன். நான் வேலை செஞ்ச பத்திரிகையில் 49 பத்திரிகையாளர்களை, 49 எழுத்தாளர்களை பேர் என்ன, பேரோட அவர் எந்த விருது வாங்கினாரு, அந்த நூல் பேர் என்ன, அரை பக்கத்துக்கு மேலே வந்துருச்சு. செய்தியே அது 49 எழுத்தாளர்கள் பேரும் விருது பேரும் தான். செய்தி போட்டாச்சு. அப்பவும் டெஸ்கில் இருந்து அவர் கூப்பிட்டு கேட்குறாரு, ஐயா வேலாயுதம், இது போட்டால் ஏதாவது வில்லங்கம் வருமா? ஒன்றும் வராதுங்க, செய்தியே இல்லை, இத்தனை பேர் இருக்கு. ஐயோ அந்த பேர் தானுங்க ரொம்ப முக்கியம். இந்த 49 எழுத்தாளர்களும் 49 மேடைகளில் பேசக்கூடியவர்கள். 49 மேடைகளிலும் நமது பத்திரிகையுடைய பெயர் போகும். நம்முடைய பெயர் போகும்போது நம் பத்திரிகைகள் எல்லாம் விநியோகமாகும், அத்தனை பேரும் வாசிப்பார்கள் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நான் சொல்றேன். அச்சில் வந்துருதுங்க. 3 நாள் கழிச்சு நோட்டீஸ் எங்கிருந்து? மேலிருந்து எங்களுக்கு டாப் செய்தி ஆசிரியர் அனுப்புறார், இதற்கு விளக்கம் தேவை. நம் பத்திரிகையுடைய இதுபடி ஒரு செய்தியில் 3 பேருக்கு மேல் பெயரை குறிப்பிடக்கூடாது. வேற ஒன்றும் இல்லைங்க, 49 பேர் பெயர் குறிப்பிட்டிருக்கேன். 49 பேர்த்துக்கிட்ட 500 100 கவர் வாங்கிட்டேங்கிறாங்க. எழுத்தாளர்கள் என்ன காசு கொடுக்குற அளவுக்கா இருக்காங்க? யாராவது சொல்லுங்க. இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற பத்திரிகையோட நிலைமை. எழுத்தாளர்கள் பத்திரிகை ஆசிரியர்களாக வராததுடைய விளைவு பத்திரிகைகள் இதை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.